இன்றைக்கி வந்து இப்போ பயங்கரமாக லைவில் ஒரு பெரிய சண்டைக்கு அப்புறமா அந்த டாஸ்க்கு போயிட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு சாம்பார் ஸ்குவாடே ஒத்துக்கிட்டு அவங்க முதல்ல போய் பாயிண்ட்ஸ் கொடுக்க போயிட்டாங்க. எல்லோரும் மாறி மாறி ஜீரோ கொடுத்துக்கிட்டாங்க. யாரோ ஒருத்தர் மட்டும் ரெண்டு பாயிண்ட்ஸ் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே ரொம்ப கோவம். ஸோ அது கரெக்டு தான். ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பெருசாக நினைப்பாங்க. ஸோ மாறி மாறி கோவத்தில் ஜீரோ கொடுத்துக்கிட்டாங்க. அது கொடுத்து முடிச்சு கடைசியாக மாப் மாயாவிஸ் வந்து அதை வின் பண்ணிட்டாங்க. பட் அந்த டிஸ்கஷன் நடக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கமருதீன் வந்து பார்வதி கிட்ட நீ கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க. ஆனால் கமருதீனை நமக்கு காட்டலை. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருப்பார். எல்லோரும் இருந்தால் தூங்குறான் தூங்குறான்னு சொல்லுவாங்க. உடனே எஃப்ஜே வந்து கமருதீனை சொல்லுவார். அதுக்கப்புறம் எந்திரிச்சு உட்காந்துருப்பார். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அரோரா கூட ஏதோ ஜோக் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருப்பார். உடனே வந்துட்டு எஃப்ஜே வந்து அரோரா நீ தயவு செஞ்சு அங்கே பக்கத்தில் உட்காராத, இந்த பக்கம் வந்து உட்காரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே வந்து உட்காந்துருப்பாங்க. கடைசி இப்போ மாப் மாயாவிஸ் வின் பண்ணி பிக் பாஸ் வந்து எல்லாத்துக்கும் ஸ்டார்ஸ் கொடுத்து விட்டுருப்பாங்க. அந்த ஸ்டார்ஸை வந்து எஃப்ஜே வந்து அஞ்சு பேர்த்துக்கும் போட்டு விடுறாங்க. அஞ்சு பேரும் செம்ம ஹாப்பியாக thank you அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. அப்போ வந்து கமருதீன் வந்து சொல்கிறாரு, எனக்கு ஒருத்த ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் ஸ்டார்ஸ் கொடுத்துருந்தா கூட நான் வந்து அந்த கிச்சன் டீமுக்கு தான் கொடுத்துருப்பேன். ஏன்னா அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் மட்டும்தான் இல்லையே தவிர மற்றபடி எல்லா வேலையும் கரெக்டாக செஞ்சாங்க. நம்ம எல்லாத்துக்கும் சூப்பராக ஃபுட்டு கொடுத்தாங்க. மூணு வேளையும் நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எக்ஸ்ட்ரா ஆர்டர்ஸ் எது கொடுத்தாலும் எல்லாமே அழகாக செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ எப்போவுமே அவர் வந்து கேர்ள்ஸுக்கு ப்ரைஸ் பண்ணுறதுக்கு அதை விடவே மாட்டார். அவரோட வேலையை அவர் கரெக்டாக பண்ணுவார். அதை தான் பண்ணிகிட்ருக்காரு. அப்புறம் விக்கல்ஸ் விக்ரம் வந்து ரொம்ப இமோஷ்னல் ஆகி thank you, நான் மேனேஜராக லூஸ் பண்ணிட்டேன், பட் இதை வந்து நல்லா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சுபிக்ஷா, கெமி எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக thank பண்ணுறாங்க. பிரஜனும் வந்து ரொம்ப thank பண்ணுறாரு. பிரஜனும் இதை அட்ரஸ் பண்ணுறாரு. கிச்சன் டீமுக்கு பாவம் அவங்களுக்கு ரொம்ப வேலை அதிகமானனால அதை பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் அவங்களால என்ன முடியுமோ அதை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவரும் அதோட அக்னா அந்த ஒர்க்கை அக்னாலேஜ் பண்ணாங்க. ஸோ இப்போ நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இனிமேல் தான் வந்து மெயின் டாஸ்க் இருக்குது. நமக்கு வந்து பிக் பாஸ் டைம்ஸ் அந்த நியூஸ் பேப்பரில் வந்து கமருதீன் வந்து ச சகதியில் எழுந்திரிச்சு வர மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்குது. ஸோ அது என்ன டாஸ்க் அப்படிங்கிறது தெரியல. அது எப்போ டெலிகாஸ்ட் ஆகும்னு நமக்கு தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரி அப்படியே தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for.